தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
பேர் இந்த மூதேவி அப்படிங்கிற அந்த சக்தி நல்ல சக்தியா கெட்ட சக்தியா?
மூதேவி என்பவள் அவ வந்து மூத்த தேவின்னு பேர். ஜேஷ்டா தேவி வந்ததுக்கு அப்புறம்தான் அனைத்து அடுத்த எட்டு சக்தியும் பின்னாடி வரும். மூத்த தேவியா வரக்கூடிய அந்த ஜேஷ்டா தேவிக்கு தான் எதிர்மறை ஆற்றல்களை விரட்டக்கூடிய சக்தி உண்டு. கெடுதலை செய்து கொண்டிருக்கிற சக்தி எது என்பதை முதலில் அறிபவள் ஜேஷ்டா தேவி. பில்லி சூன்யம் ஏவல் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களை விளக்கக்கூடிய ஒரே சக்தி ஜேஷ்டா தேவி எனக்கூடிய மூத்த தேவி தான். மாந்திரிகம் தாந்திரிகத்துக்கெல்லாம் எல்லாம் இப்போ வாராகியை கும்பிட்டு இருக்கிறாங்க. வாராகி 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 வந்து சேனாதிபதி, படை தளபதி தான்.
தளபதி
ஆனால் ஜேஷ்டா தேவி என்பல அதை வச்சதுக்கு அப்புறம் அவளை விரட்டக்கூடிய சக்தி இவளுக்கு தான் உண்டு.
சக்தி.
சார் எங்கள் வீட்டில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது சார், ரொம்ப சார் மோசமாக கழுத படத்தை வாங்கி வையுமே. நான் என்ன கழுத படத்தை வாங்கி வைப்பா சரியாயிரும் பாரு அப்படிமே.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்துன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய அம்பல செல்வன் பழனி முருகன் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேச போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லவன்.
நிறைய பேர் நம்ம சொல்றதை கேட்டிருப்போம், இந்த மாதிரி வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் வீட்டுல மூதேவி இருக்கு போல அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் நிறைய பேர் இந்த மூதேவி அப்படிங்கிற அந்த சக்தி நல்ல சக்தியா கெட்ட சக்தியா அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு சார். ஃபர்ஸ்ட் மூதேவினா என்னது சார்?
அதாவது மூதேவி அப்புறம் ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்லுவாங்க. மூதேவினா என்னன்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கேன். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா மூதேவி சனியனே அப்படின்னு நிறைய பேர் வசைபாடுவார்கள். அந்த வார்த்தையால் மூதேவி சனியனே வசைபாடுவார்கள். கேள்விப்பட்டீங்களா இல்லையா?
கேள்விப்படுறோம்.
எப்போ பார்த்தாலும் மூதேவி அடைஞ்ச வீடாக இருக்குது, இவ பார்த்தா பீடை பிடிச்சிட்டு இருக்கிறா.
ம்
அப்போது சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த வீடு பாரு லட்சுமி கடாட்சமாக இருக்குது, ஐஸ்வர்யமாக இருக்குது, மங்களமாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குன்னு சில வீடை சொல்லுவாங்க.
ம்
சில வீடை வந்து பார்த்தீங்கன்னா என்ன இது ஒரு மூதேவி அடைஞ்ச வீடாக இருக்குது, பீடை பிடிச்ச பார்க்கவே சகிக்கலை, பேய் பங்களாவாக இருக்குது, பூதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க இல்லைங்களா?
ம்
அப்போ மூதேவினா என்ன, ஸ்ரீதேவினா என்ன? உங்கள் கேள்விக்கு விட வரேன்.
மூதேவி அப்படிங்கிறது வந்து அது மூதேவி கிடையாது, தெரிஞ்சுக்கங்க.
ம்.
மூதேவி என்பவள் அவ வந்து மூத்த தேவின்னு பேர்.
ஓ,
மூத்த தேவியை தான் இத்தை எடுத்துட்டு மூதேவின்னு வச்சிட்டாங்க.
மூதேவின்னு வச்சிட்டாங்க.
மூத்த தேவி, அவளுக்கு பேர் வந்து மூத்த தேவின்னு பேர். அதாவது சம்ஸ்கிருதத்தில் வந்து ஜேஷ்டா தேவின்னு அதுக்கு பேர் சம்ஸ்கிருதத்தில்.
ஓ,
கனிஷ்டா தேவின்னு, கனிஷ்ட குமரன் ஜேஷ்டா குமரன், கனிஷ்ட குமாரி ஜேஷ்டா குமாரின்னு சொல்லி நீங்கள் பத்திரிக்கையில் நீங்கள் பார்க்கலாம், திருமண பத்திரிக்கையில். அப்போ jyeshta devi என்பவள் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த தேவிக்கு பேர் தான் ஜேஷ்டா தேவின்னு பேர். நவசக்தியில அவ தான் மூத்தவள். ஒம்பது சக்தியில மூத்த சக்தி யாருன்னா ஜேஷ்டா தேவி தான். அவளுக்கு என்ன பேர் தெரியுமா உங்களுக்கு? காலராத்திரி தேவின்னு பேர்.
ம்.
காலராத்திரின்னு பேர். கால கா ராத்திரினா இரவு காலம், இரவு காலத்துக்கு அதிபதின்னு பேர். இருட்டுக்கு சொந்தக்காரின்னு பேர். நல்லா தெரிஞ்சுங்க, இருட்டுக்கு அதான் காலராத்திரின்னு பேர். இன்னொன்று காலத்தை அளப்பவள்னு பேர். காலத்தை என்ன கொடுக்கணும்னு பேர் காலராத்திரி. இந்த ஜேஷ்டாதேவி வராம மற்ற எட்டு சக்தியும் வராது. நவசக்தியில எட்டு சக்தி இருக்கு இல்லையா? இந்த எட்டு சக்தியில மூத்த சக்தி ஜேஷ்டாதேவி வந்ததுக்கு அப்புறம்தான் அனைத்து அடுத்த எட்டு சக்தியும் பின்னாடி வரும். அதான் அஷ்டலட்சுமின்னு சொல்லக்கூடியது.
மூத்த தேவி வீட்டுக்கு வந்தாதான்
வரணும். அது எப்பயுமே மூத்தவனுக்கு இடம் கொடுப்பா, தலைச்சம் பிள்ளைக்கு இடம் கொடு, மூத்தவன் யார் கூப்பிடு.
ஆ
அந்த மூத்த கூப்பிடுற வீட்டு வீட்டில் என்ன சொல்றான்? ஒரு பிள்ளை மூத்தவனை கூப்பிடுப்பா, மூத்தவன் வரட்டும் சொல்றான் இல்லையா?
மூத்த கூப்பிடுப்பா.
இப்போ ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி அஞ்சு பேர் இருந்தாலும் மூத்தவர் தாங்க எடுத்து கொடுக்கணும். மூத்தவர் தானே மரியாதை கொடுக்குற. அப்போ மூத்தவளுக்கு தான் முதல் மரியாதையை கொடுக்கணும்.
ம்.
மூத்தவளுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த மரியாதையெல்லாம் எல்லாத்துக்கும். மூத்தவளுக்கு மரியாதை கொடுக்கலைன்னா மற்றவங்களுக்கு மரியாதை கிடைக்காது.
கிடையாது.
அப்போ முதல்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னா ஜேஷ்டா தேவி என்று சொல்லக்கூடிய மூத்த தேவியை தான் வணங்கணும். இந்த மூத்த தேவியை வணங்கிட்டீங்கன்னா அடுத்த சனம் உங்கள் இல்லத்தில் மித்த எட்டு சக்தியும் வரும். அந்த எட்டு சக்தியும் அஷ்டலட்சுமியாக உங்கள் இல்லத்தில் வரும், அஷ்ட மங்களமாக வரும். அனைத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி முதல்ல ஜேஷ்டாதேவியை வணங்கினதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் கிடைக்கும். அவளை வணங்காம மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வரவே மாட்டாள். எழுதி வச்சுக்க, இது உண்மை. இவங்க மகாலட்சுமி வேணும்னு சொல்லிட்டு மகாலட்சுமி லட்சுமி குபேர மந்திரம் இவ்வளோ பண்றேன் சார், மகாலட்சுமி எந்திரம் வச்சிருக்கிறேன், மகாலட்சுமி மகாலட்சுமி மகாலட்சுமின்னு வரவே மாட்டா மகாலட்சுமி. நீங்க கஜகரன் அடிச்ச லட்சுமி. ஏன்னா முதல்ல என் அக்கால கூப்பிடு, அதுக்கப்புறம் தான் நான் வர முடியும்.
ம்.
ஏன் அக்கால கூப்பிடணும்?
ஏன்னா ஒரு குடும்பத்துல எப்படி மூத்தவங்களுக்கு முதல் மரியாதையோ அதே மாதிரி தான் தெய்வத்துல என்னோட அக்காவான மூத்த தேவி முதல்ல வந்தாதான் நான் வருவேன்.
அப்படிங்கிறது நீங்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம்.
ஆ ஆ
பட் அது அல்ல. ஏன் கேட்டீங்கன்னா, மூத்த தேவியா வரக்கூடிய அந்த ஜேஷ்டா தேவிக்கு தான் எதிர்மறை ஆற்றல்களை விரட்டக்கூடிய சக்தி உண்டு.
ஓ, வீட்டுல இருக்கிற
வீட்டில் ஒரு கெட்டது எல்லாமே, ஒரு வீட்டில் நல்லது கெட்டது யாரு தெரியும்? மூத்தவனுக்கு தான் தெரியும்.
சரி
அவனுக்கு தான் ஆரம்பத்தில் நல்லது கெட்டது. இவனுக்கு என்ன தெரியும்? கடைக்குட்டியா பிறந்துட்டு இவனுக்கு என்ன தெரியும்? மூத்தவனுக்கு தான் தெரியும் என்னென்ன நடந்துச்சு வீட்டில், யார் வந்தா போனால், யாரால யாரால துன்பம் வந்தது, நம்மளை கெடுத்தவன் யாரு, வஞ்சித்தவன் யாருன்னு மூத்தவனுக்கு தான் தெரியும். இளையவனுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. தெரியுதா இல்லையா? அப்போ இந்த இல்லத்துக்குள்ள இருந்து இந்த இல்லத்திற்கு, இந்த மனைக்கு, இந்த மண்ணுக்கு, இந்த பூமிக்கு, இந்த குடும்பத்திற்கு கெடுதலை செய்து கொண்டிருக்கிற சக்தி எது என்பதை முதலில் அறிபவள் ஜேஷ்டாதேவி.
ம்
முதல்ல வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே இந்த வீட்டில் யாராவது சூனியம் வச்சிருக்கிறாங்களா, இல்லை மந்திரம் வச்சிருக்கிறாங்களா, இல்லை இந்த வீட்டுக்கு யாராவது சாவ பாவ கர்மம் இருக்குதா, இல்லை வீட்டுக்குள்ள ஏதாவது பேய் பிசாசுகள் இருக்குதா, இந்த வீட்டுக்குள்ள ஏதாவது எதிர்மை எந்த ரூபத்தில் இருக்குது அப்படிங்கிறத நுழைஞ்ச மாத்திரத்தில் அறிந்து அதை விரட்டக்கூடியவள் ஜேஷ்டாதேவி. அவ உள்ள வந்துட்டாலே உள்ள இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் துண்டக்கானன் துணியை காணன் ஓடிடுமா?
முடியுது.
ஏனென்றால் அவள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதம் தொடப்பம், விளக்கமாறு. விளக்கமாற வச்சு அடின்னு சொல்றோம்ல, விளக்கமாறு அவனு விளக்கமாறு எடுத்து நாலு போடு போடு அப்படி சொல்றோம் இல்லையா? தொடப்பை அவளுடைய ஆயுதம். இன்னொரு கையில் அவருடைய வாளி, நீர் நீர் தண்ணி நீர் நிரம்பிய வாளி அவருடைய ஆயுதம்.
வாடி
எதுக்கு கொண்டு வரான்னா, நீர் நிரம்பிய தண்ணி வாளி தொடப்பம் எதுக்கு கொண்டு வருவோம் வீட்டுக்கு?
பெருக்கி முழுவதும்
வீட்டை அலசி விடுறதுக்கு தானே கொண்டு வருவீங்க. வேற இப்போ நீங்கள் ஒரு வீடு வாடகைக்கு புது வீடு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே போய் குடியிருந்துருவீங்களா? என்ன செய்வீங்க?
சுத்தம் பண்ணுவோம்.
சுத்தம் பண்றது யாரு?
நம்ம தான்
நம்ம எதை வச்சு சுத்தம் பண்றீங்க?
தொடப்போம், தண்ணி தண்ணி
தொடப்பம், அடுத்து வாளி. இது ரெண்டும் இல்லாம நீ சுத்தம் பண்ணிடுவீங்க?
முடியாது.
இந்த ரெண்டு யாரு?
மூத்த தேவி.
ஜேஷ்டாதேவி.
ஆ
அவளுடைய ஆயுதம் இல்லாம நீங்க உள்ளேயே போக முடியாது. நீங்க எத்தனை பெரிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வீடு பங்களா கட்டினாலும் சரி, பெரிய அலுவலகம் கட்டினாங்க, உலகத்துல எந்த ஒரு இயக்கமா இருந்தாலும் சரி, உங்களை அறியாம முதல்ல அவளைத்தான் நீங்க கூப்பிடுறீங்க. வாளியை வச்சு முதல்ல விளக்கமாற வச்சு தொடப்பத்தை வீடை சுத்தம் பண்ணிட்டு, அலுவலகத்தை சுத்தம் பண்ணிட்டு, வயலை சுத்தம் பண்ணிட்டு, காடை சுத்தம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் தண்ணி வாளியில் நிறச்சி பூரா தெளிச்சு விட்றீங்க, அலசி விட்றீங்க. செய்றீங்களா இல்லையா? இந்த ரெண்டுக்கு சொந்தக்காரி யாரு? ஜேஷ்டாதேவி. அங்கள் அரு உருவமாக ஜேஷ்டாதேவியில் வந்து விடுவாள் என்று நீங்க தொடப்பத்தை கையில பிடிக்கிறீங்களோ, தொடப்பம் இருக்கிற வீடுல எல்லாம் ஜேஷ்டாதேவி இருக்கிறா. தொடப்பம் இல்லாம உங்க வீடு இருக்க சொல்லுங்க பார்ப்போம். மகாலட்சுமி வேணும், குத்து விளக்கு அது இது எல்லாம் சொல்றீங்க. தொடப்பம் இல்லாம ஏதுமா வீடு? எல்லா வீட்லயும் தொடப்பம் இருக்கா இல்லையா? எல்லா இடங்களும் தொடப்பம் இருக்கா இல்லையா?
தொடப்பம் இருக்கு.
தொடப்பம் தான் ஜேஷ்டாதேவி. ஜேஷ்டாதேவி இல்லாத இல்லமே கிடையாது. ஜேஷ்டாதேவி இல்லாத அலுவலகம் கிடையாது. ஜேஷ்டாதேவி இல்லாத ஆலயம் கிடையாது.
அவள் ஆயுதம் இல்லாமல் எங்கும் யார் எதுவுமே செய்ய முடியாது. விளக்கமாறு அவருடைய ஆயுதம். வாளியை வச்சு வாளியில் தண்ணியை சுத்தப்படுத்துவது யார் என்றால், ஏன்னா நீங்கள் ஒரு அலுவலகமோ ஒரு ஆஃபீஸோ எந்த இடம் மண்ணை பூமி அங்கே போய் அப்படியே அமர்ந்துட முடியாது. அந்த இடத்த சுத்தப்படுத்திட்டு தான் நீங்கள் உட்கார முடியும். அப்போ சுத்தப்படுத்தினதுக்கப்புறம் தான் யார் வந்து உட்காருவா? ஐஸ்வர்யம், மங்களம், ஐ எல்லாமே வரணுமா இல்லையா? அப்போ சுத்தப்படுத்துறது யார் முதல்ல? நீ நீ வந்து நல்லபடியாக உட்காரணும்.
மூத்தது
சுத்தப்படுத்துறதுக்கு ஜேஷ்டாதேவி வேணும்.
ஜேஷ்டாதேவி
ஜேஷ்டாதேவி வந்த பின்புதான் திருமலாகிய மகாலட்சுமி அங்கே எழுந்தருள்வாள். நீங்கள் சுத்தம் இல்லாத இடத்துக்கு மகாலட்சுமி வரவே மாட்டா. சுத்தம் இல்லாத அசுத்தமான இடத்திற்கு மகாலட்சுமி வரமாட்டா. அப்போ அசுத்தம் அவளுக்கு பிடிக்காது இல்லைங்களா? சுத்தம் இல்லாத இடம் அவளுக்கு பிடிக்காது. எதிர்மறை எண்ணங்கள் அவளுக்கு பிடிக்காது. அங்கே இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் இது எல்லாமே மகாலட்சுமி பிடிக்காது. அப்போ அதை போக்கக்கூடிய சக்தியாகவும் அதை விரட்டக்கூடிய சக்தியாகவும் எதிர்மறை ஆற்றல் நீக்கக்கூடிய சக்தியாகவும் பில்லி சூன்யம் ஏவல் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களை விளக்கக்கூடிய ஒரே சக்தி ஜேஷ்டா தேவி எனக்கூடிய மூத்த தேவி தான். அவளை மூதேவி என்று நம்மால் வசைவாடி விட்டார்கள். அவள் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அம்சம் வரும். அப்போ அவள் வந்ததுக்கு அப்புறம் தான் மகாலட்சுமி வருவா. அவள் வந்ததுக்கு அப்புறம் தான் ஐஸ்வர்யம் வரும். அவள் வந்ததுக்கப்புறம் தான் மங்களம் வரும். அவள் வந்ததுக்கப்புறம் தான் மகிழ்ச்சி வரும். ஜேஷ்டாதேவி வராமல் எந்த காலத்தையும் எந்த சூழ்நிலையும் யார் வீட்டிலையும் இன்பம் வராது, மகிழ்ச்சி வராது. நீ நிறைய இடத்துல போய் பார்த்தீங்கன்னா ஜேஷ்டாதேவிக்கு தனி ஆலயமே இருக்குது.
ஆலயம் இருக்கு.
ஜேஷ்டாதேவிக்கு தனி வழிபாட்டு முறைகள் இருக்குது. தொன்று தொட்ட ஆலயங்கள்லாம் அந்த காலத்து வயல்களில் பூமிகள்லாம் ஜேஷ்டாதேவியை வச்சிருந்துருக்கிறாங்க. ஜேஷ்டாதேவி இல்லாமல் அந்த ஜேஷ்டாதேவியை வந்து முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இந்த மாந்திரிகம் தாந்திரிகத்துக்கெல்லாம் எல்லாம் இப்போ வாராகியை கும்பிட்டுருக்கிறாங்க. வாராகி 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 வந்து சேனாதிபதி, படை தளபதி தான்.
தளபதி.
அவள் வந்து ஓம் மைசத்வஜ வித்தமகே தண்டகஸ்தாய தீமகி தந்தோ வாராகி பிரசோதயாத். மந்திரவாதி சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு தான் எதிரி, நாக்கை துண்டிப்பாள் வாராகி.
ம்
ஆனால் ஜேஷ்டாதேவி என்பல அதை வச்சதுக்கு அப்புறம் அவளை விரட்டக்கூடிய சக்தி இவளுக்கு தான் உண்டு.
சக்தி.
ஏனால் ஜேஷ்டாதேவி புகை வடிவம் கொண்டவள்.
ம்
நீங்கள் சாம்பிராணி போடுறீங்களே புகை, அந்த புகையில யார் இருக்கா?
அந்த
ஜேஷ்டாதேவி தான் இருக்கிறா.
ஜேஷ்டாதேவி தான்.
நீங்கள் ஊதுபத்தி காட்டுறீங்களே புகை, அந்த புகையில் ஜேஷ்டாதேவி இருக்கிறா. ஊதுபத்தி புகையிலும் ஜேஷ்டாதேவி இருக்கா. ஜேஷ்டாதேவி இல்லாத இடம் இது சொல்லுங்க பாப்பா. ஜேஷ்டாதேவி ஊதுபத்தி புகையில இருக்கா, சாம்பிராணி புகையில இருக்கிறா, ஹோம புகை வீட்டில் யாகம் வேள்வி வளர்க்குறீங்கல்ல, புதுமண பூந்தோணை, அந்த வேள்வியில் வந்தோன்னா ஏன் புகை வந்து புகை இல்லம் பூரா, ஏன்னா நீர் போகாத இடங்களிலெல்லாம் புகை போகும், காற்று போகும்.
யாகம். ம்
அப்போ இண்டு இடுக்கு சந்து பொந்தெல்லாம் அந்த புகை வடிவமாக இருக்கக்கூடிய ஜேஷ்டாதேவி உட்சென்று அங்கு இருக்கிற அசுத்தங்கள் எல்லாம் சுத்தப்படுத்தி நமக்கு தூய்மையான சுத்தமான சுகாதாரமான விஷயத்தை தரக்கூடியவர் ஜேஷ்டாதேவி தான்.
புரியுதுங்களா? அப்போ jyeshta devi valipadu ரொம்ப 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 முக்கியம். ஜேஷ்டா தேவியை வணங்கினா தான் மகாலட்சுமி வருவாங்க. கூட அடிக்கடி சொல்லுவார், டே முதல்ல அவளை புடிடா, தானா மகாலட்சுமி வரப்போறா. இவன் மகாலட்சுமி போய் தொங்கி அது எப்படி வரமாட்டா, இங்கே அசுத்தம் இருக்கும் பொழுது எப்படி வருவா? அவள் வீடு வாசல் வரைக்கும் வந்துவாளா மகாலட்சுமி, உள்ள பாப்பாளாம், ஐயோ இங்கே இவ்வளோ எதிர்மறையா இருக்கு, நான் என்ன பண்ணுறேன்னு போயிடுவாளாம். அப்போ உள்ள உட்கார வைக்கிறதுக்கு சக்தி எது? அவளை வந்தா தானே.
ம்.
முதல்ல அவளை வரவழைச்சு சுத்தப்படுத்து, ரெண்டா மகாலட்சுமி தானாக வந்து அமர்ந்து விடுவாள். அப்போ மூத்த தேவிக்குரிய மரியாதை நீ கொடுக்கணும். அவள் அவளுடைய வாகனம் கழுதை. அதனால தான் என்னை பார் யோக வரும்னு சொல்லிட்டு கழுதை படத்தை வச்சாங்க.
யோகம் வரும் கழுத்தை வச்சாங்க.
நிறைய இடங்கள் நான் சொல்லுவேன், நிறைய வீட்டில் என்ன என்ன சொல்லுவாங்க, சார் எங்கள் வீட்டில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது சார், ரொம்ப சார் மோசமாக, கழுதை படத்தை வாங்கி வையுமே. நான் என்ன கழுதை படத்தை வாங்கி வைப்பா சரியாயிரும் பாரு அப்படிம்பேன். அப்புறம் வந்து சரியாச்சு. நாமக்கல்ல ஒருத்தருமா கோழி பண்ணை வச்சுருக்காரு.
ம்.
கோழி பண்ணை நஷ்டமோ நஷ்டம், கோழி பூரா செத்து போச்சு, ஏகப்பட்ட பிரச்சனை, கடன் அதிகமாயிருச்சு, ஒரே பிரச்சனை மேலே பிரச்சனை, என்னென்ன தெரியல, ரொம்ப நொந்து நூலாகி போய் வந்தால் கடலில் அவங்க போய் பார்த்தாக்கா அவரும் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பண்ணிட்டார், ஒன்றும் கதையாகலை. இப்போ நான் போய் பார்த்தேன், ஒப்பா உன்ட்ட பிணி பீடை நிறையா இருக்குது, இது சரி வராது, அப்போ நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு கழுதை இருந்தால் கழுதை வீட்டுக்கு எல்லாம் பசுமாடத்தாண்டா வீட்டுக்குள்ளே விட்டு போய் கழுதையை வீட்டுக்குள்ளே கூட்டுவாயா, அப்போ நடக்கிறத பாரு அப்படின்னு அந்த கழுதையை கூட்டி கழுதையை வீட்டில் வச்சு கழுதை வீட்டுக்குள்ளே பிறண்டுச்சு.
கழுதைய வீட்டுக்கு.
கழுதை நல்லா புரளும் எப்பவுமே.
ஓ.
க ஏன்னா நல்லா தெரிஞ்சுங்க, கழுதை மட்டும்தான் கழுதை புரள்ற மாதிரி புற கழுதை புரள்றதை பார்த்துருக்கியாமா? நம்ம கிராமத்தில் இருந்தால் தெரியும். கழுதை அப்படி புரண்டு எந்திரிச்சின்னு வச்சுக்க, இருக்கிற புழுதியெல்லாம் வெளியே வந்துடும்.
ம்.
கழுதை தான் அப்படி புரளும் மிருகங்கள்லையே. ஏன்னா கழுதை புரண்டுச்சுன்னா அந்த மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறையை உடனே வெளியேற்ற சக்தி கழுதைக்கு உண்டு. ஒரு விவசாய பூமி வந்து விளையவே இல்லைன்னா அதில் கழுதையை புரள விட்டால் விவசாயம் நல்லா விளைஞ்சிரும். அந்த பூமியில் நல்லா விளைய ஆரம்பிச்சிடும் அந்த மண் புரண்டுச்சுன்னா கழுதையை. நான் நிறைய இந்த பூமி வாஸ்து பார்க்க போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் பிரேதத்தை புதைச்சி வச்சுருப்பாங்க. சில இடங்களில் வந்து ஆடு மாடு கோழியை புதை இறந்த புதைச்சி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது, நமக்கு தெரியாது. கழுதையை விட்டு கழுதையை விட்டு முதல்ல புரள சொல்லி அப்புறம் பார்த்துக்கிடுவோமே. கழுதை வந்து புரண்டதுக்கப்புறம் முதல்ல அதுக்கு சல்லியம் பூரா போயிடும். சல்லியம்னா எதிர்மறையெல்லாம் வெளியேறிடும். அதுக்கப்புறம் நீ பசுமாடை கொண்டாந்து விடு. அதுக்கப்புறம் அப்பா வீட்டில் வந்து கழுதையை விட்டேன். கழுதையை விட்டு கழுதையை மேலே ஒரு துண்டை போட்டு ஒரு வேஷ்டி துண்டை கொடுத்து கழுதை கொண்டாந்து கொஞ்சம் கையில் காசை கொடுத்துட்டு அனுப்பி விடுப்பாங்க. கழுதை எல்லாம் கோமியெல்லாம் போயிடுச்சு, இதை போட்டு போடும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவர் எக்ஸ்போர்ட் எக்கு போல்ட்ரி ஃபார்ம்னு சொல்லிட்டு முட்டை கோழி எங்கேயோ போயிட்டார். வளர்ச்சி. கழுதை உள்ளே விட்டு வெளியே போனதுக்கப்புறம் என்ன சார் எல்லாம் பசுமாடை விட கழுதை, டேய் பசுமாடு விடுறது வாஸ்தவம், அந்த மகாலட்சுமி இருக்கிறது. முதல்ல கெட்டதை வெளியேற்றுப்பா, ரெண்டாவது பசுமாடு தானாக வந்த மகாலட்சுமி வந்து முதல்ல இது வந்தால் வேலை செய்யாதுன்ட்டேன் நான். ஏம்மா ஒரு பாத்திரம் கெட்டு போயிருக்கு, அதில் என்னதான் பாலை காய்ச்சி ஊற்றினாலும் திரிஞ்சு தானே போகும்.
தெரிஞ்சுதான் போகும்.
அப்போ வீட்டுக்குள்ளே எதிர்மறையை போக்கணுமா இல்லைங்களா? அது செய்தார், நல்லானார். என்ன சார் இது அப்படின்னா, நான் அவங்களுக்கு தெரியாது. நான் கழுதையை என்ன ஏடா நான் சொல்கிறது நான் சொல்கிறத நீ செய்ய அப்படின்ட்டேன். ஏன்னா அப்புறம் விளக்கம் கொடுத்தேன். கழுதை வாங்கி நீ கழுதையை வச்சுட்டா கழுதையில் யாருப்பா வருவா? கழுதை வாங்கி நீ அருவுருவமாக அங்கே வந்துடுவா.
அருவுருவமாக ரிஷபத்தில் வந்து அருவுருவமாக பரமேஸ்வரன் இருக்கிறான், மயில் மீது முருகன் இருக்கிறான்னு சொல்கிறோமா இல்லையா? அப்போ கழுதை மேலே கழுதை வாகினியான காலராஜன் ஜேஷ்டாதேவி இருக்கிறாள்ல, அருவுருவம் அவளை நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சு வணங்கி வந்தீங்கன்னா சரி.
ம்.
அதனால தான் நிறைய பேர் வீட்டு வாசலில் கழுதை படத்தை வைங்க, நல்லது நடக்கும். என்னை பார் யோகா வைப்பா, அதுக்கப்புறம் மாற்றத்தை பாரு அப்படின்னு.
யோகா.
அதுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அப்போது இந்த jyeshta devi வழிபாடு வந்து இன்றைக்கி வந்து காலப்போக்கில் குறைஞ்சி போச்சு, மங்கி போச்சு, அதை மறந்துட்டாங்க ஜனங்கள். ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அருப்புக்கோட்டை நம்ம ஊரில் மழையே இல்லை.
ம்.
அந்த இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு, இந்த சலவை தொழிலாளி இருக்காங்க பாருங்கள், அவங்களுடைய பவரே வேறு.
ஆமா.
ஏன்னா இப்போ உள்ள சலவை தொழிலாளி எப்படின்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச முடியும், அவங்க தான் கழுதையோடையே பயணிப்பாங்க.
ம்.
சலவை தொழிலாளி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க ஜேஷ்டாதேவி அவங்கள அறியாமல் அவங்க கூட இருக்கிறதா ஜேஷ்டாதேவி. ஏன்னா பிணி அழுக்கு இழுக்கு அவங்க தான் துவைக்கிறாங்க. ஒரு வீட்டில் ரொம்ப கெட்டிருந்தா அந்த அந்த சலவை தொழிலாளர்கள், அந்த அவங்க சலவை பண்ணுறவங்க அவங்க வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனாலே ஒரு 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 நகரத்தாருமா செட்டியார் நகரத்தார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா நகரத்தார், அவர் வந்து காலையில் வெளியே போகும்பொழுது, வீட்டை விட்டு வெளியேறி போகும்பொழுது அந்த சலவை தொழிலாளர் அவங்க மனைவியோட வீட்டு வாசலில் நிற்கணும். அவங்கள பார்த்துட்டு தான் அவர் போவார். சுபசகனம் இன்றைக்கும் சுபசகனம்.
ஓ!
அவர் வரலன்னா வெளியேறவே மாட்டார். ஏன் வர சொல்லு வர சொல்லுவார். அவர் ரெண்டு பேரும் காலையில் அதுக்காக பத்து ரூபா இருபது ரூபா வச்சுப்பார் கொடுக்கறதுக்கு. இவங்க வாங்குறதுக்கு நின்று நிற்பாங்க. ஆ வந்துட்டாலா, ஆ வந்தாச்சா அப்சி, ஆ இந்தா ஒரு ரூபா. அவங்கள பார்த்துட்டு, ஏன்னா அவங்கள பார்த்துட்டு போனால் ஒரு காரியம் பூரா சக்ஸஸ் ஆகும்.
சக்சஸ் ஆகும்.
சொல்ல போகும்போது கழுது கழுதை இழுக்க வந்தால் சுப சுபசகனம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
கழுதை கணச்சா சுபசகனம் சொல்லுவாங்க.
ஆ.
கழுதை கணச்சா சுபசகனம், கழுதை எதிர வந்தா சுபசகனம். அப்ப கழுதையில யார் வர்றா? ஜேஷ்டா. அவ ஜேஷ்டாய் வந்தா சுபசகனம் தானம்மா. கழுதையில வர்றது யாரு? கழுதை வாகினி வர்றால.
கழுதை.
கழு தமிழ்ல அவளுக்கு பேரு கழுதை வாகினின்னு பேரு.
ம், ம், ம்.
கமல வாகினி வேற, கழுதை வாகினி வேற.
கழுதை வேகணும்.
கமல வாகினி மகாலட்சுமி, கழுதை வாகினி ஜேஷ்டாதேவி. அப்ப கழுதை வாகினி கணை வந்துட்டா உனக்கு நல்லது நடக்குன்றது அருவுருவமாக நம்ம ஒரு பழமொழியா வச்சிருக்கிறான். அதெல்லாம் அவ்வளவு வணங்குங்க அப்படிமே வாழ்க்கையில மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அரண்மனையில கழுதையோட வால், இறந்து போன கழுதையோட வாளை வந்து வருது, நரி வால் சொல்லுவாங்கல்ல, கழுதையோட வாளை வச்சுருந்தாங்க. என்னன்னு கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு வந்து இந்த சொத்து பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா பங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மந்திரம் வந்து மந்திரம் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் அழிச்சுக்கிட்டு அவங்க மந்த இவங்க மாயம் பண்ணுறது மந்திரம் பண்ணுறது இப்படியே இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு வந்து அவங்க என்னன்னே இதுக்கு என்னடா தீர்வு ஒன்றுமே தெரியலையே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
அவங்க வந்து ஒரு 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 அவர் ஒரு குருவை போய் பார்த்துருக்காரு, ரொம்ப வழிபாடு பண்ண போல திருச்செந்தூரில். உண்மையிலே முருகப்பெருமான் அருள் தான் போல இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, கழுதையோட வாள் எங்கேயா கிடச்சுன்னா அவன் வீட்டில் கட்டி வச்சிரு, உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. கழுதையோட வாள். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் மந்திர சம்மந்தப்பட்ட பிரச்சனை இன்னும் போச்சுமா, ரொம்ப நல்லாயிட்டாங்க.
ம்.
எவ்வளோ எஃபெக்ட் பார்த்தீங்களா? உண்மையாக அவ்வளோ சக்தி உண்டு அதுக்கு.
கண்டிப்பா. ஆனா மூதேவி அப்படின்ட்டு தான் இப்ப வரைக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து கெட்ட விஷயங்கள் தான் பண்ணுவாங்க, அவங்கனால நன்மைகள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுன்னு தான் நான் இது வரைக்கும் பார்த்திருக்கேன். ஆனா மூத்த தேவி அவங்கனால மூதேவி கிடையாது, அவங்க மூத்த தேவி, அவங்கனால இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. லக்ஷ்மியே வீட்டுக்குள்ள வரணும்னா அவங்க இருந்தாதான் முடியும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை இன்னைக்கான நேர்காணல்ல உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
வணக்கம்மா.